ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வீட்டில் செஞ்ச உப்பு சீடை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னுட்டுன்னு. நல்லா சவுண்டு நல்லா கிறிஸ்பாக இருக்குது. ரொம்ப பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், நான் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதில் உள்ள அந்த தேங்காயில் உள்ள வெறும் அந்த ஈரப்பதம் போனாலே போதும் நம்மளுக்கு. ரொம்ப அது தீஞ்சிடக்கூடாது, லைட்டாக அந்த ஈரப்பதம் போயிடுச்சுன்னா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பொரிக்கடலை எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி அந்த பொரிக்கடலையை வந்து கொஞ்சம் நான் ஜலிச்சிக்கிறேன். அந்த தேங்காவோட இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த தேங்காய் பூவும் பொரிக்கடலையும் போட்டாச்சு. பொரிக்கடலை நம்ம சூடு பண்ண தேவையில்லை. அப்படியே இப்போ எடுத்த தேங்காய் பூவுக்கு நாலு மடங்கு அரிசி மாவு சேர்த்துக்கிடுறேன். நாலு மடங்கு நாலு கப் அளவுக்கு நான் சேர்த்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மாவு கொட்டிக்கிட்டேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். பின்ன கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துடுவோம். நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் சேர்த்துக்கிடுறேன். ஒரு கொஞ்சம் காரத்துக்கு நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுறேன் நான். கொஞ்சம் இந்த ஜிஆர்பி நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இல்லை வெண்ணெய் கூட நம்ம சேர்க்கலாம். நான் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்தில் இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இதை வந்து இப்போ நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடலாம். நம்ம உப்பு சீடைக்கு கொஞ்சம் இவ்வளோ பெருசாக நம்ம புட்டு போட்டு இந்த சீடை நம்மளுக்கு வெடிக்காமல் இருக்கணும்னாக்கா இதை வந்து அன்னிவனாக தான் பிடிக்கணும். இப்படி சேம் டைம் கொஞ்சம் இது காஞ்சிக்கிச்சுனாக்கா நல்லாயிருக்கும், வெடிக்காது. அதே நேரத்தில் தேங்காய் பூவையும் நம்ம கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து அதை வதக்கி எடுத்துட்டோம்னாலும் நம்மளுக்கு வெடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன சின்ன டிப்ஸு பாருங்கள். ரொம்ப உருண்டையாக்கலை, இது இந்த அளவுக்கு இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அருமையாக வந்துடும்.
இப்போ வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது நல்லா இருக்கும். வீட்டில் நம்மளுடைய எண்ணெய் கடையில் வாங்கிறதுக்கு நம்ம வீட்டில் செஞ்சோன்ற ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணி வாங்குகிற எண்ணெய் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். இப்படி கொஞ்சம் எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிள்ளி போடணும், உருட்டி போடாமல் கிள்ளி போட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது இந்த சீடை மாவு ஃபுல்லாமே வந்து இப்படி கிள்ளி போட்டு விட்ருக்கேன். கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சீடையை போட்டாச்சு. அது வந்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது, வெடிக்கலை. ஸோ நம்ம இப்படி போடுறது தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஓகேவா? கொஞ்சம் காய வச்சு போட்டிங்கனாக்கா அது வெடிக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய உப்பு சீடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அப்படி சவுண்டு வரணும், அப்போ தான் அது நல்லா இருக்குன்னுட்டுன்னு நல்லா கிறிஸ்பாக இருக்கு வந்திருக்குது. பாருங்கள் எவ்வளோ சவுண்டாக இருக்குதுன்னுட்டு, நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது ஒரு முறை இப்படி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், வெடிக்குதுன்ற பயமே இருக்காது நம்மளுக்கு. நம்ம கடையில் வாங்குறதுக்கு வீட்லேயே செஞ்சிடலாம். என்னன்னாக்கா இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அருமையாக வந்துடும் நம்மளுடைய சீடை. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.